Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, சதயம் நட்சத்திரம். ஒரு சிலர் தம்பதிகள், ஆணாயின் பெண்ணுக்கும் பெண்ணாயின் ஆணுக்கும் அவர்கள் மனம் மகிழும்படியாக பல விஷயங்களை செய்து கொடுத்து, பல வசதிகளை செய்து கொடுத்து அவர்கள் மகிழ்வதை பார்த்து மகிழ்வார்கள். உண்டு, அப்படியும் உண்டு. இது எப்படி, ஏன், இதற்கு சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது பார்ப்போம். ஒன்பது பனிரெண்டுக்கு உடையவர்கள் ஏழாம் இடத்தில் இருக்க, சுக்கிரன் அவர்களை பார்க்க, பாவிகள் யாரும் பாராது இருந்தால், இப்படி அமைய பெற்றவர் தனது வாழ்க்கை துணைக்கு, பெண்ணா பெண்ணானால் கணவனுக்கு, ஆணானால் மனைவிக்கு வசதிகள் பல செய்து கொடுத்து அவர் மனம் மகிழ்வதை பார்த்து இவர் மகிழ்வார். இப்போது இதன் விளக்கத்தை பார்ப்போம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், ஐந்து ஒன்பது ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். விதிப்படி நடத்துவிப்பது. சென்ற பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு ஏற்றவாறு இந்த பிறவியில் நன்மை தீமை இவைகளை செயல்படுத்துவதற்கு மூலாதாரமாக இருப்பது இந்த ஐந்து ஒன்பது இடங்கள். திரிகோணம் என்று பெயர். கேந்திரங்கள் நமது உழைப்பால் நாம் அடைவது, இது பெற்று வருவது விதி. இந்த ஒன்பதுக்குடையவன் விரையாதிபனோடு சேர்ந்து நம் கையிலிருந்து செலவாக வேண்டும், விரயம் பணம் போக வேண்டும், அவனோடு சேர்ந்து ஏழாம் வீட்டில் அமர. ஏழாம் வீடு என்பது உறவு, குறிப்பாக மனைவி இந்த வீட்டில் அமர்வது. இது மட்டும் போதுமா? போதாது. சுக்கிரன் பார்க்க. சுக்கிரன் என்று சொன்னாலே அவன் கலத்திரத்திற்கு காரகன். சுக்கிரன் பார்க்க பாவிகள் பாராது இருந்தால் இது நடக்கும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்.
எந்த விதியை பெற்று வந்தானோ அதை செயல்படுத்தும் இடங்களில் ஒன்று விரையாதிபனோடு விரயம் செய்து ஏழாம் இடத்தில் அமர, ஏழாம் இடம் மனைவியை சொல்லும் இடம் அல்லது கணவனை சொல்லும் இடம், உறவுகளை சொல்லும் இடம். குறிப்பாக கணவன் மனைவிதான் என்று நாம் அர்த்தப்படுத்திக் கொள்வதற்கு சுக்கிரன் பார்க்கிறார். சுக்கிரன் பார்த்தான், சரி. பாவிகள் யாரும் பார்க்கவில்லை. பாவிகள் பார்த்திருந்தால் வைத்திய செலவு, பாவிகள் பாராதிருந்தால் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் செலவு. செலவு பானம். சுக்கிரன் பார்த்ததால் மனைவிக்கு என்ற சர்க்கரை இனிப்பை கலந்தது. இதுதான். ஆக பார்வை, எந்த கிரகம், எந்த ஒரு கிரகத்தோடு எந்த ஒரு கிரகம் இணைந்து எங்கே இருக்கிறார். ஒன்பது கூடையவன் விரையாதிபதி பனிரெண்டு கூடையவனோடு இணைந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் பார்க்கிறார். பாவிகள் பார்க்கவில்லை. இத்துணை இருந்தும் பாவிகள் பார்த்திருந்தால் போய் போனது, வைத்திய செலவு வந்து விட்டுடும். பாவிகள் பாராதிருந்தால் வைத்திய செலவு இல்லை. அப்படி என்றால் மனம் மகிழக்கூடிய வகையில் ஒரு அத்தியாவசிய செலவு. அன்பர்களே, ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக கவனித்து சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த சூத்திரம் ஒரு பாடமே. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உச்சக்கட்ட லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, செய்யும் வேலையில் கவனமாக இருந்து திருத்தமாக செய்து நல்ல பெயரை எடுக்கும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு வரவேண்டிய புகழ், வரவேண்டிய பணம், வரவேண்டிய பாக்கியம் மயிரிழையில் உங்கள் கையை விட்டு சென்று விடுவதாக காட்டுகிறது. அதற்கு உங்கள் அலட்சியம் ஒரு காரணமாக இருக்கலாம். கவனம் தேவை.
கடகராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நன்மைகள் நடக்கும் நாள். ஒற்றை வரியில் சொல்வதென்று சொன்னால் இன்ப அதிர்ச்சி ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, உறவுகளால் நன்மை, கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் நன்மைகள் நடக்கும். மொத்தத்தில் உறவு விஷயத்தில் பல நன்மைகளை அடையும் நாள். கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள். கடன் தொந்தரவு அழியும், உடல் நலம் தேறும், ஒரு புத்துணர்வு இன்று உங்களுக்கு ஏற்படும். மொத்தத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்லது நினைத்து ஒரு நல்லதை நீங்கள் செய்ய அது கெட்டதாக பலருடைய பார்வைக்கு தெரிய வரும் நாள் இந்த நாள். நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்துதான் ஒன்று செய்தீர்கள், அது கெட்டதாக பார்ப்பவர்களுக்கு தெரியும், தெரிகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளும் நாள். தேவையானவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய ஒன்றை நீங்கள் கற்பிக்கும் நாளும் இதுவே. கற்றலும் கற்பித்தலும் நல்லபடியாக இன்று நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, முயற்சி முழு வெற்றியை கொடுக்கும். சாதாரணமாக அறுபது சதவீதத்திற்கு மேல் நாம் நினைத்தபடி நடந்துவிட்டாலே வெற்றி என்று சொல்லுகின்றோம். அது வெற்றி தான். ஆனால் உங்களுக்கு இன்று நூற்றுக்கு நூறு வெற்றி. உங்கள் முயற்சி வெற்றி.
மகர ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. பேச்சில் பேசக்கூடாத ஒரு பேச்சை இன்று நீங்கள் பேச இருப்பதாக காட்டுகிறது. எனவே இன்று பேச்சில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, இன்று மிகவும் தன்மானத்தோடு சுய கௌரவத்தோடு நீங்கள் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. யாருடைய துணையையும் கேட்டு பெறாமல், யாரிடமும் யாசிக்காமல் உங்களுக்கு வேண்டியதை கஷ்டப்பட்டு நீங்களே பெற்றுக்கொள்வதாக காட்டுகிறது. நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் எந்த ஒரு சிறு குறையும் இல்லாமல் செய்யும் செயலை செய்கின்றீர்கள். அதைவிட நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தி, வெற்றி செய்தி இன்று வரும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.